மதுரையில் 2 கிலோ தங்கம் கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரத்தில் 5 பேர் கைது செய்யப்பட்டு 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் மீட்கப்பட்டது. ராமநாதபுரத்தைச் சேர்ந்த பாலசுப்பிரமணியன் கடந்த 23ஆம் தேதி சென்னையில் 2 கிலோ தங்கத்தை வாங்கி விற்பனை செய்வதற்காக மதுரை வந்தபோது 5 பேர் கொண்ட கும்பல் காரில் கடத்தி சென்று தங்கத்தை பறித்துள்ளது. கிடாரிப்பட்டி பகுதியில் அவரை இறக்கிவிட்டு தப்பிய நிலையில் புகாரின் பேரில் திலகர்திடல் போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து 3 தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையில் பாலசுப்பிரமணியன் சென்னையில் அடிக்கடி நகை வாங்கி வந்ததும் இதனை நோட்டமிட்டு நாகேந்திரன் தூண்டுதலின் பெயரில் நகை பறிக்கப்பட்டதும் தெரியவந்தது. இது தொடர்பாக முதலில் 3 பேரை கைது செய்த போலீசார் அவர்கள் அளித்த தகவலின் பேரில் மூளையாக செயல்பட்ட நாகேந்திரன் உட்பட 2 பேரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 2 கிலோ தங்கம், கார், கத்தி ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன.
இருந்துச்சு நமக்கு. இது நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்தாங்க accused to hide their identity. இருந்தாலும் investigation team proper search conduct பண்ணி they secured all the accused. And முக்கியமான விஷயம் வந்து complete property 2054 grams gold is recovered. அதுதான் முக்கியமான விஷயம். And it's worth around 1.5 கோடி. ஹெல்ப் கொடுத்தாங்க, அசிஸ்டன்ஸ் கொடுத்தாங்க. 2 பேர் தான் the master mind, 2 பேர் தான் மாஸ்டர் மைண்ட். மீதி 3 பேரை ஹெல்ப் கொடுத்தாங்க. என்ன பட் அவருக்கும் ஐடியா இருந்துச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.